ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு நம்ம kl winning சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாகுது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட தாண்டி போச்சு. ரொம்ப லென்த்து, ரொம்ப கேப் கொஞ்சம் அதிகமாக இடையில கொடுத்தாச்சு, கொஞ்சம் லேட் ஆச்சுன்னே சொல்லலாம். சரி ஓகே, நாளைலேருந்து கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கண்டினியூவாக கொடுக்கலான்னு இருக்கோம். நாளைக்கு நம்ம kl winning சேனலில் நம்ம சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம kl winning channel நாளைக்கு ஒன்றாந்தேதி நாளைலேருந்து வீடியோ கொஞ்சம் கண்டினியூவாக வரும். இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பரு நம்ம சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பரு kl winning சேனலில் மூணு மணி ரிசல்ட்டு. ஒரு நிமிஷம். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சிங்கிள் ஷாட் தான். நம்ம எப்போதும் நம்ம வின்னிங் நம்ம சேனலை கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்போதும் ஒரு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு நம்பரில் தான் வின்னிங் எடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக நம்ம அப்படி தான் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நாளைக்கு நம்ம kl winning சேனலில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிங்கிள் நம்பர் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு. சிங்கிள் ஷாட் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழு. இப்போது ஆல் போர்டு கொடுக்குற நம்பர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு ஏழு தான் கொடுக்குறேன். நம்ம எப்போதும் சி போர்டில் உள்ள நம்பர் தான் ஆல் போர்டு நம்ம கொடுக்குவோம் எப்போதும். அது ஏழு தான் கொடுக்குறேன் ஆல் போர்டு. ஆல் போர்டு ஏழு, ஆல் போர்டு ஏழு நாளைக்கு கன்ஃபார்ம் ஆட்டத்தில் இருக்கும். போர்டு வச்சு விளாட்ற நீங்கள் மேக்ஸிமம் போர்டு வச்சு விளாட ட்ரை பண்ணுங்கள். சி போர்டில் ஏழு கொடுத்துருக்கேன். சிங்கிள் ஷாட்டில் இரநூத்தி எண்பத்தி ஏழு. வாட்ச் பண்ணி பாருங்கள், நம்மளோட கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுக்குறது வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து கெஸ்ஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது சிங்கிள் ஷாட்டில் கொடுக்குறாங்கும் போது ஏதோ கடமைக்கு ஏதோ நம்பர் கொடுக்கல, எல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். உங்கள் கணக்கில் அது வந்தால் மட்டும் எடுத்து கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள், வின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைலேருந்து வீடியோ கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், பாய்.